எப்படியும் ஒரு 200 300 விலைன்னாலும் அங்கே இருக்கும். மற்றபடி மற்ற மற்ற கிராமங்களில் எத்தனை எத்தனை விலை இருக்குன்றது எங்களுக்கு தெரியும். எவ்வளோ விலை.
போய்தான் நாங்கள்
முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத மீன்பிடித்தலை கட்டுப்படுத்துதல் தொடர்பான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் கடற்தொழில் அமைச்சர் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் தலைமையில் இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட கடற்பரப்பில் சட்டவிரோதமான முறையில் பல படகுகள் மீன்விளக்கினை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபடுவதனால் பல ஆயிரம் கிலோவில் மீன்களை பிடிக்கின்றார்கள். இதனால் சாதாரண மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மீன்வளம் அழிக்கப்படுவதாகவும் இதனை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் கடற்தொழில் திணைக்களத்தின் மாவட்ட பணிப்பாளர் ஆகியோரால் கடற்தொழில் அமைச்சர் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் கோரப்பட்டதற்கு அமைவாக 2024-4-17 தேதி இடம்பெற்ற கலந்துரையாடலில் மேற்கொண்ட தீர்மானங்களில் முன்னேற்றம் தொடர்பாக இன்றைய தினம் கலந்துரையாடப்பட்டது. கடற்தொழில் திணைக்களத்தினர், கடற்படை, ராணுவம் மற்றும் போலீசார் இணைந்து சட்டவிரோத மீன்பிடித்தலை கட்டுப்படுத்துவதற்கு தொடர்ச்சியான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அமைச்சர் வலியுறுத்தினார். குறித்த கலந்துரையாடலில் மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன், மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் பணிப்பாளர், முல்லைத்தீவு மாவட்ட கடற்படை தளபதி, மாவட்ட போலீஸ் பொறுப்பதிகாரி, மாவட்ட ராணுவ அதிகாரி, கடற்படை அதிகாரிகள், மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள், மீனவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
මේ වගේ මීටින් දැම්මොත් අපි ප්‍රෝග්‍රස්. வணக்கம். இன்று முல்லைத்தீவு கச்சேரியில் கடல் தொழில் மக்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகள் தொடர்பான ஒரு கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. இதற்கு முதலும் ஒரு 4-5 தடவைகள் அந்த மக்கள் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமான கலந்துரையாடல், அதனுடைய தொடர்ச்சி. பிரதானமாக இன்று கலந்துரையாடப்பட்ட விடயம் இந்த மாவட்டத்தில் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுகின்றவர்களை கட்டுப்படுத்தல். ஏனென்று சொன்னால் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுகின்றபடியினால் சக கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் அடிபட்டு போகின்றது. அந்த வகையில் அந்த கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் தொடர்பாக கடற்படை, போலீசார், இராணுவம் துடனான ஒரு கலந்துரையாடலாம் இன்றைக்கு நடத்தப்பட்டது. அந்த வகையில் கடற்படையினுடைய ஒத்துழைப்பு, போலீசாருடைய ஒத்துழைப்பை பெற்று அவருடைய பங்களிப்பை பெற்று என்ன மாதிரி கடற்தொழில் திணைக்களம் அதை விரைவாக கட்டுப்படுத்த முடியுமோ அது சம்பந்தமான கலந்துரையாடல். ஆனால் பொதுவாக இப்போ ஒரு சமீபகால நடவடிக்கைகள் கூடாக கடற்தொழில் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கின்றது, இந்த தொழில் கட்டுப்பாட்டுகள் வரும் என்று. அடுத்தது ரெண்டாவது, இந்த நந்திக்கடல் சாலை நாயாறு அதை ஆழப்படுத்தி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேலும் பலப்படுத்துவதான நடவடிக்கைகள் நீண்ட காலமான ஒரு கலந்துரையாடலாக இருந்தாலும் வெகு விரைவில் அது நடவடிக்கைக்கு வரும் என்று நம்புகிறேன். அப்படி சில சில வேறு சில தங்களுடைய பிரச்சனைகளையும் சொன்னார்கள். அதுகள் சம்பந்தமாக கலந்துரையாடி அதற்குரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்கான ஒரு ஆலோசனையை அரசாங்க அதிபருக்கும் கடற்தொழில் திணைக்கள பணிப்பாளருக்கும் நான் வழங்கியிருக்கின்றேன்.